அந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஒரே ஒரு சின்ன வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வரேன். என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
வாங்கங்க,
ரொம்ப அர்ஜென்டா? இந்த வந்துட்டேன். என்ன
வாங்க சாப்பிடலாம், பசிக்குதுல.
ஏ லூஸு,
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வர்றதுக்குள்ள நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க.
ஆ? பசிக்குதுங்க.
ம், பசிக்கும்.
டைம் என்ன ஆகுது?
அப்போ எங்களுக்கெல்லாம் பசிக்காதா? அது உன் தட்டில் இவ்வளோத்தையும் போட்டிருக்கேன். இங்கே ஒரு தட்டு இருக்க, அந்த தட்டில் பார்த்தியா வெறும் தட்டை வச்சுருக்க.
அது நீங்க இப்போ வருவீங்களா என்னன்னு தெரியலல்ல, அதனால. வாங்க சாப்பிடலாம் எல்லாரும்.
என்னது சாப்பிட்றீங்க?
நட்புறவுகளே, என்னதா?
ம்,
வாங்க வாங்க, நீ கொண்டு வாங்க, நீ கொண்டு வாங்க. இது என்ன தெரியுமா? சாம்பார்.
சாம்பாரா பருப்பா?
வெறும் பருப்பு தான், சாம்பார் தான்.
ம்
இது என்ன தெரியுமா? செவரொட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது.
ம், அது எதுக்கு செவரொட்டி?
எனக்கு ஏதோ இம்யூனிட்டி பவர் எனக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் ஏற்றிக்க சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும்.
ம்.
பக்கத்தில் பாருங்க, மீன் மீன்
ஓ, நல்லா துண்டு துண்டு மீனாக வச்சு பொரிச்சு வச்சுருக்கீங்களா?
வரீங்களா சாப்பிட?
நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே.
ஜாலியாக இருக்கு, செம்ம டேஸ்ட்.
மீன், ரத்த பொரியச்சி, அது வந்து செவரொட்டி பொரியல், பருப்பு.
வாங்க வாங்க சாப்பிடலாம். வரீங்களா சாப்பிட?
வரோம், ஆசையாக தான் இருக்குது வரணுன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்,
அதுவும் சாம்பாருக்கும் மீன் பொரியலுக்கும் செம்மையாக இருக்கும்.
சரி, என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே என் தட்டுலேயும் கொஞ்சம் போட்டு கொடுத்தேன்னா நானும் சாப்பிட்டுட்டே இருப்பேன்.
கண்டிப்பாக
ம்,
சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்.
சரி.
செவரொட்டி செவரொட்டி. அட்டகாசம், செம்மையாக செஞ்சுருக்கீங்கங்க செவரொட்டி.
ம், வீடியோ ரெக்கார்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு.
எப்படி செஞ்சீங்க?
அது தெரியாமல் நீ பாட்டுக்கு நான் செஞ்சதாக பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்க.
ஏய், செவரொட்டி நீங்கள் தானே செஞ்சீங்க. உண்மையெல்லாம் நான்லாம் ஒத்துக்குவேன்ப்பா, மனசார சொல்லுவேன். எனக்கு செவரொட்டியெல்லாம் செய்ய தெரியாது, அவங்க தான் செஞ்சாங்க.
ம் ம்,
சூப்பராக இருக்கு. உண்மையாக பொய்யெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக பெப்பர், காரம்,
நீ பாட்டுக்கு சொல்லிட்டு அவங்க ரெசிபி கேட்க போகிறாங்க.
அந்த வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் சூப்பராக பண்ணி சூப்பராக இருக்குது, செம டேஸ்ட்டாக இருக்குது. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செவரொட்டி சாப்பிட்றேன். என் வாழ்க்கை வரலாற்றுலேயே இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றேன். அது ஏதோ நோய் எதிர்ப்பு சக்தி இல்லையா உடம்புல, அது கொஞ்சம் அதிகரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால சரி வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நீ தான் ட்ரை பண்ணேன். ஆனால் வாங்கி மட்டும்தாங்க நான் கொடுத்தேன், மற்றபடி அவங்க தான் சூப்பராக செஞ்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. அப்புறம் மீன் நான் தான் செஞ்சேன் மீன். டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன், சரியா?
சரி, எனக்கும் பசிக்குது, நானும் சாப்பிட போகிறேன். ஓகேவா? பாய் சொல்லிட்டீங்களா?
செம்ம டேஸ்ட்டு, மீன் கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் வெறும் தண்ணி பருப்பு சாம்பார் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. காய் எதுவுமே போடல. வெறும் தண்ணி பருப்பு சாம்பாருக்கும் அந்த கார சரமாக மிளகு பொடியோட அந்த சுவரொட்டி வறுவலுக்கும் அப்புறம் மீன் பொரிச்சதுக்கும் செம்மையாக இருக்குது. செம்ம டேஸ்ட். அடிச்சுக்க ஆளே கிடையாது. அடிச்சுக்க சாப்பாடே கிடையாதுங்க. இதுதான் உண்மை. வாய் ஓடாது, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா அதனால. சரி ஓகே, எல்லா நட்புறவுகளும் கண்டிப்பாக வாங்க சாப்பிடலாம். சரியா? எங்கள் வீட்டுக்கு எல்லா நட்புறவுகளும் வாங்க. ஓகே, இன்னைக்கு உங்களுக்காக நான் சாப்பிட்டு வயிற்ற ஃபுல்லாக நப்பிக்கிறேன்.
சண்டே என்ஜாய் பண்ணுங்க.
சரியா? கண்டிப்பாக வாங்க. சரி ஓகே, பாய். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.